அனைவருக்கும் வணக்கம். இந்த ஒரு வீடியோவில் நம்ம எதற்காக இஸ்ரேல் மக்கள் எகிப்திலிருந்து வெளியேற வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது, அது மட்டும் இல்லாமல் எதற்காக எகிப்து மக்களுக்கு பத்து பெரும் துன்பங்கள் இறைவனால் அளிக்கப்பட்டது, எல்லாத்தையும் விட இதிலிருந்து நம்ம எடுத்துக்கக்கூடிய பாடம் என்ன, அதை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். என்னோட பேர் பிரிட்டோ, வாங்க பார்க்கலாம். முதல்ல என்ன நடந்தது அப்படின்னா, இஸ்ரேல் மக்கள், ஆபிரகாமின் வழிவந்த இஸ்ரேல் மக்கள் எகிப்துக்கு போகிறாங்க. எகிப்தில் போயிட்டு அவங்க பணியாற்றுறாங்க, அங்கே இருக்காங்க. அவங்க பல்கி பெருகி அவங்களோட எண்ணிக்கையானது அதிகமாயிட்டே போகுது. அப்போது எகிப்து மக்களுக்கும் எகிப்து அரசர்களுக்கும் என்ன தோணுது அப்படின்னா, இவங்க வளர்ந்துக்கிட்டே போனாங்க அப்படின்னா இவங்களை நம்ம கட்டுப்படுத்த முடியாது அப்படின்ற ஒரு நோக்கத்தினால அவங்கள வந்து அடிமைப்படுத்துகிறாங்க. அடிமைப்படுத்தின நிலையிலிருந்து அவங்கள ரொம்பவே கொடுமை பண்ணுறது, அவங்களுக்கு உரிய ஊதியத்தை வழங்காமல் இருப்பது போன்ற பல கொடுமைகள் அங்கே வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. உண்மையில நீங்கள் சொல்ல போனோம் அப்படின்னா ஒரு அடிமை வாழ்க்கை எவ்வாறு இருக்கும், அது போலதான் இஸ்ரேல் மக்கள் எகிப்து மக்களால் இரக்கமே இல்லாமல் கொடுமைப்படுத்தப்பட்டாங்க. ஆனால் இஸ்ரேல் மக்களுக்கு ஒரு அருமையான ஒரு ஆசீர்வாதம் இருந்தது. அது இறைவனுடைய ஆசீர்வாதம். அவர்கள் இறைவனால் தேர்ந்து கொள்ளப்பட்ட மக்கள், ஆபிரகாம் வழிவந்தவர்கள். அவர்களுக்கு இறைவனுடைய அருள் வந்து நிறைவாக இருக்குது. ஸோ அவங்க அடிமை வாழ்க்கையிலிருந்து வெளியேறுவதற்கான ஒரு முன்னெடுப்பு ஏற்கப்படுது. ஆனால் அது எப்படி நடக்கும்? நிச்சயமா ஒன்று, எகிப்து மக்களும் எகிப்து அரசரும் மனம் மாற வேண்டும். அப்படி இல்லை அப்படின்னா எகிப்திலிருந்து அவர்கள் வெளியேற வேண்டும். இது ரெண்டுத்துல ஏதாச்சும் ஒன்று நடந்தால் மட்டும்தான் இஸ்ரேல் மக்களுக்கு விடுதலை அப்படின்றது வந்து கிடைக்கும். இங்கே தான் மோசே அப்படின்ற ஒருத்தர் வந்து இறைவனால் தேர்ந்து தேர்ந்தெடுக்கப்படுறாரு. அவர் இதை ஒட்டியான நடவடிக்கைகள் எடுக்கும்போது எகிப்து மக்களோ இல்லை எகிப்து அரசரோ இதற்கு ஒப்புக்கொள்ளாமல் இருக்கிறதுனால அவர்களை வந்து கடவுளினுடைய ஆசிரால், கடவுளுடைய வழிநடத்தின் பேரால் அவர்களை வந்து வெளியே கூட்டி போவதற்கான, அந்த எகிப்திலிருந்து வெளியேற்றுவதற்கான, அவர்களுக்கு புதிய விடுதலை தருவதற்கான ஒரு பயணத்தை வந்து துவக்கிறாங்க. இப்பொழுதான் ஒரு முக்கியமான ஒரு நேரம் வருது. ஏன்னா அடிமை வாழ்க்கையிலிருந்து வெளியேற வேண்டும் அப்படின்றதுக்காக இஸ்ரேல் மக்கள் வந்து எகிப்திலிருந்து தப்பி ஓடுறாங்க. அவங்க விடுதலை நோக்கி இஸ்ரேல் நோக்கி போயிட்டு இருக்காங்க. இந்த ஒரு நேரத்தில் தான் எகிப்து மன்னரும் எகிப்து மக்களும் வந்து இதற்கு எதிராக வந்து அவர்கள் செயல்படும் போது தான் இறைவனுடைய கடுமையான சினத்திற்கு ஆளாகின்றார்கள். அதனுடைய ஒரு விளைவாக தான் அவர்களுக்கு பத்து பெருந்துன்பங்கள் அருளப்படுது. இதனுடைய ஒரு வெளிப்பாடாக தான் பத்து பெருந்துன்பங்கள் அவர்களுக்கு கொடுக்கப்படுது. விடுதலை பயணத்தில் அந்த பத்து பெருந்துன்பங்களை பற்றி குறிப்பிடப்பட்டிருக்கு. விடுதலை பயணம் ஏழாம் அதிகாரத்திலிருந்து துவங்குது. முதல்ல அவங்களுக்கு கிடைக்கிறது வந்து தண்ணீர் ரத்தமயமாதல், அதுக்கப்புறம் தவளைகள் வந்து வருது, அதுக்கப்புறம் வந்து கொசுக்கள் வருது, ஈக்கள் வருது, கால்நடைகள் வந்து இறந்து போகுது, கல்மழை பெய்யுது, அதுக்கப்புறம் வெட்டுக்கிளிகள் வருது, காரிருள் வருது. எல்லாத்தையும் விட மேலா அவர்களுடைய தலைமகன் சாவு முன்னறிவிப்பு. எகிப்து நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து தலைமகன்கள், விலங்குகள் உட்பட எல்லாமே வந்து மரிக்க போகுது. எகிப்து முழுவதுமே ஒரு மிகப்பெரிய ஓலம் எழப்போகுது அப்படின்றத வந்து இறைவன் முன்னறிவிக்கிறாரு. அது நடக்கவும் செய்யுது. இந்த ஒரு நேரத்தில் இஸ்ரேல் மக்களை பாதுகாத்தாகணும். ஆகையால் அவர்களுக்கு இறைவன் ஒரு கட்டளையை கொடுக்கிறாரு. பாஸ்கா கடந்து செல்லல், விடுதலை பயணம் பன்னிரெண்டாம் அதிகாரம். எகிப்து நாட்டில் ஆண்டவர் மோசேக்கு ஆரோன் மோசே மோசேக்கு ஆரோனுக்கும் பின்வருமாறு கூறினார். உங்களுக்கு உங்களுக்கு மாதங்களில் தலையாயது இம்மாதமே. ஆண்டின் உங்களுக்கு முதல் மாதமும் இதுவே. இஸ்ரேல் மக்கள் கூட்டமைப்பு முழுவதற்கும் நீங்கள் அறிவியுங்கள். அவர்கள் இம்மாதம் பத்தாம் நாள் குடும்பத்திற்கு ஒரு ஆடு, வீட்டிற்கு ஒரு ஆடு என்று தேர்ந்தெடுத்து கொள்ளட்டும். ஒரு ஆட்டினை உண்ண ஒரு வீட்டில் போதிய ஆட்கள் இல்லையெனில் உண்போரின் எண்ணிக்கைக்கும் உண்ணும் அளவிற்கும் ஏற்ப அண்டை வீட்டாரை சேர்த்து கொள்ளட்டும். ஆடு குறைபாடற்றதாக கிடாயாக ஒரு வயது குட்டியாக இருக்க வேண்டும். தேர்ந்தெடுப்பது வெள்ளாடாகவோ செம்மறியாடாகவோ இருக்கலாம். இம்மாதம் பதினான்காம் நாள் வரை அதை வைத்து பேணுங்கள். அந்நாள் மாலை மங்கும் வேளையில் இஸ்ரேல் மக்கள் கூட்டமைப்பின் அனைத்து சபையும் அதை வெட்ட வேண்டும். இரத்தத்தின் சிறிதளவு எடுத்து உண்ணும் வீடுகளில் இரு கதவு நிலைகளிலும் மேல் சட்டத்திலும் பூச வேண்டும். இறைச்சி அந்த இரவிலேயே உண்ண வேண்டும். நெருப்பில் அதனை வாட்டி புளிப்பற்ற அப்பத்தோடு கசப்பு கீரையோடும் உண்ண வேண்டும். அதை பச்சையாகவோ நீரில் வேக வைத்தோ உண்ண உண்ணாமல் தலை, கால்கள், உட்பாகங்கள் முழுவதுமாக நெருப்பில் வாட்டி அதனை உண்ணுங்கள். அதில் எதையுமே விடியற் காலை வரை மீதி வைக்க வேண்டாம். காலை வரை எஞ்சியிருப்பதை நெருப்பில் சுட்டெரியுங்கள். நீங்கள் அதனை உண்ணும் முறையாவது, இடையில் கச்சையை கட்டி கால்களில் காலணி அணிந்து கையில் கோல் பிடித்து விரைவாக உண்ணுங்கள். இது ஆண்டவரின் பாஸ்கா. ஏனெனில் நான் இன்றிரவே எகிப்து நாடெங்கும் கடந்து சென்று எகிப்து நாட்டில் மனிதர் தொடங்கி விலங்கு வரை அனைத்து ஆண்பால் தரை தலைப்பிறப்பையும் சாகடிப்பேன். எகிப்தின் தெய்வங்கள் அனைத்து மேலும் நான் தீர்ப்பிடுவேன். நானே ஆண்டவர். இரத்தம் நீங்கள் இருக்கும் வீடுகளில் உங்களுக்கு அடையாளமாக இருக்கும். நான் இரத்தத்தை கண்டு உங்களை கடந்து செல்வேன். எகிப்து நாட்டில் நான் அவர்களை சாகடிக்கும் பொழுது கொல்லும் கொள்ளை நோய் எதுவும் உங்கள் மேல் வராது. இது போல இஸ்ரேல் மக்களை வந்து இறைவன் காத்திருக்கிறார். பாஸ்கா ரத்தம் இறைவனுடைய நியாய தீர்ப்பை வந்து தடுத்து இஸ்ரேல் மக்களை வந்து பாதுகாத்தது. அது போலவே நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய திரு தூய ரத்தம் நம்ம இறைவனுடைய கோபத்திலிருந்து தடுத்து நமக்கு நிலைவாழ்வை வந்து தருகின்றது. இதை ரோமையர் எட்டாம் அதிகாரத்தில் ரொம்பவே அழகாக சொல்லியிருப்பாங்க.
ரோமையர் எட்டாம் அதிகாரம் ஒன்றாம் இறைவசனம். ஆகவே கிறிஸ்து இயேசுவோடு இணைந்திருப்போருக்கு இனி தண்டனை தீர்ப்பே கிடையாது. ஏனெனில் கிறிஸ்து இயேசுவோடு இணைந்திருப்போருக்கு வாழ்வு தரும் தூய ஆவியின் சட்டம் பாவம், சாவு சாவு என்பவற்றுக்கு உள்ளாகும் சட்டத்தினின்று என்னை விடுவித்து விட்டது. இது யாருக்கு பொருந்தும் அப்படின்னா, கிறிஸ்து இயேசுவினுடைய திரு உடலையும் திரு ரத்தத்தையும் முழு நம்பிக்கையுடனும் முழு விசுவாசத்துடனும் முழு தயாரிப்புடனும் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒவ்வொருவருக்குமே பொருந்தும். இன்றைக்கு நம்ம பார்க்குறோம் இல்லையா, நிறைய இடங்கள்ல நற்கருணை வாங்குறதுக்கு சரியான தயாரிப்பு இருக்கிறது கிடையாது. அப்படி தயாரிப்பு இருந்தாலும் அதை முழு மனதோடு நம்ம வாங்குறோமா, முழு நம்பிக்கையோடு வாங்குறோமா, அது நமக்கு மீட்பை அருளக்கூடிய இயேசுவினுடைய திரு திருவுடல் திரு ரத்தம் அப்படின்ற உணர்வோடு வாங்குறோமா அப்படின்றது மிகப்பெரிய கேள்விக்குறிதான். அந்த நம்பிக்கையற்ற தன்மையோடு வாங்கும் பொழுதும், இல்லை நம்ம சரியான தயாரிப்பு இல்லாமல் வாங்கும் போதும் நிச்சயமா அதனுடைய பலன் நம்மளுக்கு கிடைக்க போறது கிடையாது. ஏன்னா நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எதற்காக பிறந்தார், எதற்காக அவர் இந்த துயரங்களை பட்டு சிலுவை சாவை அடைந்து மீண்டும் உயிர்த்தெழுந்து வாழ வேண்டும்? நம்மளுடைய பாவங்கள், ஆதாம் ஏவாள் அன்னைக்கு செஞ்ச ஜென்ம பாவத்திலிருந்து நம்ம விடுவிக்கிறதுக்கும் மரணத்தை வெல்வதற்கும் இறைவனுடைய தண்டனை தீர்ப்பிலிருந்து நம்மை விடுவிப்பதற்காக மட்டும்தான் இறைவன் இந்த ஒரு தியாகத்தை வந்து செஞ்சார். அந்த ஒரு தியாகத்தினோட வெளிப்பாடா அவருடைய திருப்பலியில நம்ம கலந்து கொண்டு சரியான தயாரிப்புடனும் முழு விசுவாசத்துடனும் முழு நம்பிக்கையுடனும் நம்ம அந்த அவருடைய திருப்பலியில பங்கேற்று அவருடைய திருவுடல் திரு ரத்தத்தை பெறும் பொழுது அதனுடைய பலன் முழுமையாக நம்மளால பெற முடியும். இந்த ஒரு தவக்காலத்துல முழுமையான தயாரிப்பை நோக்கி நம்ம பயணிப்போம். அந்த முழுமையான தயாரிப்புக்கு நிச்சயமா நம்மளுக்கு தேவைப்படுவது கண்டிப்பா இறைவேண்டல் தேவை. அதற்கப்புறம் நோன்பு, அதுக்கப்புறமா நம்மளால் முடிஞ்ச உதவிகளை பிறருக்காக செய்வது. அது நம்மளோட நேரமாக இருக்கலாம், இல்லை நம்மளுடைய உதவிகளாக இருக்கலாம். அது சிறிய அளவிலும் இருக்கலாம், இல்லை பெரிய அளவிலும் இருக்கலாம். வெறும் பண உதவி மட்டும் இங்கே வந்து கிடையாது. அதையும் தாண்டி பல வகையில் நம்ம வந்து உதவிகளையும் நம்மளுடைய சேவைகளையும் இந்த ஒரு சமுதாயத்துக்கு நம்மளால் வந்து செய்ய முடியும். அது மட்டும் இல்லாமல் தேவையற்ற வஞ்சகம், ஜாதி உணர்வு, மத உணர்வு, இன உணர்வு போன்ற அனைத்து உணர்வுகளையுமே தூக்கி எறிஞ்சிட்டு நம்ம எல்லாருமே இறைவனுடைய பிள்ளைகள், நம்ம எல்லாருக்குமே தான் இறைவன் மீட்பை அருளி இருக்கின்றார் அப்படின்ற உணர்வை நம்ம உறுதியாக நம்மளோட மனசுல வச்சுக்கிட்டு இந்த ஒரு தவக்காலத்தில் நம்ம வந்து உறுதியுடன் செயல்பட வேண்டும். நான் சொன்னது போல இறைவேண்டல், நோன்பு, பிறருக்கு உதவி செய்வது, இதை உறுதியாக செய்வதன் மூலமாக நம்மளோட மனதை முழுமையாக தயாரிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் திருப்பலியில கலந்து கொண்டு, முழு திருப்பலியிலும் கலந்து கொண்டு இயேசுவினுடைய திருவுடல் திரு ரத்தத்தை முழு நம்பிக்கையுடனும் முழு விசுவாசத்துடனும் பெறும் பொழுது அதனுடைய பலனை நம்மளால் அனுபவிக்க முடியும். இறைவனுடைய நிலை வாழ்வை பரிசாகவும் பெற்றுக்கொள்ள முடியும். இயேசு கிறிஸ்துவின் நாமம் இன்றும் என்றும் போற்ற பெறுவதாக. ஆமென்.